வணக்கம், உங்கள் சமூக ஆர்வலர் டாக்டர் சி.வெங்கடேசன் பேசுறேன். இப்ப பாத்தீங்கன்னாக்கா சென்னை பகுதியில் உள்ள ராயபுரம் பகுதி 53வது வார்டு. அந்த வார்டில் பாத்தீங்கன்னா பென்சில் பாக்கெட் போதிராஜ் நகர் மிக அவதிக்கு உள்ளாகி இருக்குது சாக்கடை நீரினால். அங்க பாத்தீங்கன்னாக்கா சுத்தி தண்டவாளங்கள், அந்த போதிராஜ் நகரை சுத்தி அங்க வாழும் குடியே இருக்கும் மக்கள், குடிசை பகுதியில் உள்ள மக்களுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கிறது இந்த டிரைனேஜ் அடைப்பு. இந்த டிரைனேஜ் அடைப்பினால இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பாத்ரூம் வசதி இல்ல, குழந்தைகளை வந்து நேரத்துக்கு ஸ்கூல் போக முடியல, வயசானவங்களுக்கு வந்து முடியாத பட்சத்துல நோயில இருக்கிறாங்க. அவங்கள வந்து சுகாதார முறையில வந்து எந்த ஒரு விசாரணையும் பண்ணல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 6 மாத காலமாக இந்த டிரைனேஜ் அடைப்பு ரொம்ப மிக மோசமாக இருக்கிறது. அங்க நாங்களே போகும்போது கேமரா எடுக்கும்போது முக சுளிப்பாகுது. ஏனென்றால் அங்க விஷ காய்ச்சல், நிறைய எஃபெக்ட் உள்ள வியாதிகள் எல்லாம் அங்க உருவாகக்கூடிய இடம். ஏனென்றால் பக்கத்தில் சுடுகாடு, இன்னும் போய் ஒரு அரை கிலோமீட்டர் பார்த்தா கெனால், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராயபுரம், இந்த மாதிரி எல்லாம் இல்ல, நடுவுல தீவுல இருக்க மாதிரி இருக்காங்க இந்த ஜனங்கள். பாத்தீங்கன்னா இவங்களுடைய கோரைகளை கேட்கறதுக்கு, இவங்களுடைய பிரச்சனைகளை அணுகுமுறையா எடுத்து செய்து கொடுப்பதற்கு யாருமே இல்லை. ஏனென்றால் இது எனக்கு வந்த வரையும் ஒரு 6 மாத காலமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாங்க சர்வே எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு இடம் வந்து எங்களால நிக்க முடியல. அந்த ட்ரெயின்ல புழுவுங்க வருது. புழுவுங்க வர்றது இல்லாம ஒரு ஒருத்தர் வீட்டுல படுத்துன்னு இருக்கிறாங்க, நோய் நொடியோட படுத்துக்கிறாங்க. ஒருத்தர் வந்து என்னன்னு வியாதி என்னே தெரியல, அடிக்கடிக்கு திரும்ப டெஸ்ட் பண்ணிட்டுன்னு வராங்க. அவர் வெறும் எலும்பா தான் ஆகிட்டு இருக்காரு. 26 வயசு உள்ள பையன் பாத்தீங்கன்னாக்கா 66 வயசு உள்ள பையன் மாதிரி இருக்கிறாரு. அதனால அந்த குழந்தைங்க எல்லாம் வந்து ரொம்ப பாத்ரூம் போக முடியாம இந்த ரயில்வே ட்ராக் மேல போறதுனால குழந்தைங்க அடிபடுது. இந்த மேல போறதுனால கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க வந்து பாத்ரூம் மேல ஏறும்போது பிறண்டு உருண்டு விழுந்து முகத்துல எல்லாம் அடிபட்டெல்லாம் நிறைய பேர் தூக்கி நல்லா வந்திருக்கிறாங்க. அதனால வந்து உடனடியாக அங்க நடவடிக்கையாக அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த டிரைனேஜினுடைய பிரச்சனையை வந்து தீர்த்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன் வந்து ஏன் இதை பார்க்க வரவில்லை? இந்த மக்கள் வந்து உங்கள் மக்களாக தெரியவில்லையா? இவர்களுக்கு வாழ்நாள் வரையும் போராட்டமா? இவர் மாற்று இடமும் இல்லை, இவங்கள் பகுதியில் உள்ள ஒரு சுரங்கப்பாதையும் திறக்கவில்லை என்று சொல்லிட்டு இதோ போன மாதம் ஒரே போராட்டங்கள் நடந்தது. இவர்கள் என்ன மனிதர்கள் தானா? என்ன காட்டில் வாழ்கிறார்களா? இதுக்கு அரசாங்க கவனத்துக்கு தெரியவில்லையா? இங்க யாரும் இல்லையா பார்வை பார்ப்பதற்கு? இதோட இந்த பார்வை பார்ப்பதற்கு யாரும் இல்லை என்றால் சமூக ஆர்வலர் டாக்டர் சி.வெங்கடேசன் நான் சொல்லுகிறேன், இது பெரிய மிக பெரிய இதுவாக வந்து வெடிக்கும் இங்க பாத்தீங்கன்னாக்கா. ஏன்னா எல்லாரையும் தூக்கிட்டு வந்து நான் மறியல் பண்ணி இந்த சாக்கடைக்காக இந்த சாக்கடை நீர் வந்து தலை மேல ஊத்தி இருந்தா ரோட்ல வந்து நிப்போம். ஆகையால பாருங்க, உடனே அவங்கள வந்து பாருங்க, அவங்கள பார்த்து உடனே அந்த தீர்வை வந்து மக்களுக்கான தீர்வை உடனடியாக சேர்ந்து கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்ள. இப்படிக்கு டாக்டர் சி.வெங்கடேசன், உங்களது சமூக ஆர்வலர் மற்றும் காவலர் செய்தி சென்னை ரிப்போர்ட்டர். வணக்கம்.
உள்ள காவல்.
பாத்ரூம் எல்லாம் எங்கடா போறீங்க?
பாத்ரூம்லாம் மேல.
மேல என்ன எங்க? ட்ராக் மேலையா?
ஆமா, தளபதி.
எங்க அண்ணன் தான் வந்துக்கிறாரா? தனியா போலண்ணா.
சரி, வா.
நல்லா அடிச்சிருந்தாங்க.
அந்த வீட்டுல அந்த பையனை ரொம்ப முடியாத ஆயிடுச்சு. அந்த தண்ணிங்க போய் போய். ஆனா அந்த கேவி பையனுக்கு
என்னாச்சு?
உடம்பு முடியல. இந்த காவா தண்ணிங்க போய் போய் இந்த கொசுங்க முச்சு முச்சு அது என்ன ஜுரம்னே தெரியல அந்த பையனுக்கு.
எதுனா? உன் பேரு?
வாந்தி பேதி. சிலம்பரசன்.
என்ன வயசு இருக்கும்?
அவனுன்னா 28 வயசு இருக்கும்.
இது எவ்வளவு நாள் ஆகுது இது?
அது இருக்குது ஒரு 2 வாரமா. ஸ்டான்லி கூட இட்டு போயிட்டு இட்டுன்னு வந்துட்டாங்க.
அதான் எந்த விஷயம்னா
உன் பையனை காட்டு.
அதான் நான் போன் பண்ணட்டுமான்னு கேட்டேன்.
நீ காட்டு.
அதுதான் உனக்கு போன் பண்றேன்.
அதான் தொட்டிங்க எல்லாம் அப்படிதான் இருக்குது.
ஐயோ.
ஸ்கூல் பசங்க எல்லாத்துக்குமே எல்லாம் இருக்குது இதனால.
Hi guys. Hi guys. Hi.
வேற கடையில பார்த்து வாங்கு.
4-5 வருஷமா அப்படியே வராங்க. அப்படியே நில்லுங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. வாங்க, அப்படி நில்லுங்க. எல்லாம் ஒரே தனியா நின்னு எப்படி?
எவ்வளோ நாள் ஆகுது இந்த பிரச்சனை? எவ்வளோ நாள் ஆகுது?
இது இருக்குது ஒரு 4-5 வருஷமா இருக்குது. இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் யார் வந்தாலும் எடுக்க மாட்டேன்றாங்க. யார்கிட்ட போனாலும் நான் செய்யறேன் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, யாருமே வர மாட்டாங்க. இது வரைக்கும் யாரும் வந்து பார்த்ததும் கிடையாது. இதனுடைய அத்தாட்சியெல்லாம் நாங்க வச்சிருக்கோம் ஜெராக்ஸ் பண்ணி. எல்லா குழந்தைங்க, வயசானவங்க, கண்ணு தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இங்க ட்ராக் மேலதான் மைதானம் போனோம். அந்த ட்ராக்ல போனாலும் போலீஸ்காரங்க தெத்தின்னு வராங்க. வந்தாலும் அங்கிருந்து வயசானவங்க, கண்ணு தெரியாதவங்க, வழுக்கி விழுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கால் ஒடிஞ்சு இருக்கிறாங்க. இதனால காலே பாதி போயிருக்குது ஒரு பையனுக்கு. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் இருக்குது இங்க. இதுக்காக ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கும்படி நாங்க உங்களாண்ட ஒப்படைக்கிறோம் இதை. மோகன் அண்ணாண்ட இந்த பேப்பர் இருக்குது, எடுத்துன்னு போய் இருக்குது.
ம்.
ஜெராக்ஸ்.
இது மோகன் இருக்கிறாரா பாரு.
ஏன்னா
சொல்றேன், வையூரா.
மலேரியா, டெங்கு எல்லாம் வருது. 10 வருஷமா தண்ணி மலேரியா அதிகமா இருக்குது.
இதுக்கு மூடி கூட கிடையாது. மூடியே போட மாட்டேன்றாங்க. போய் சொன்னா கூட.
மேல கார்பரேஷனுக்கு எழுதணும், அவங்களும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தண்ணி வசதி இல்ல, பாத்ரூம் வசதியும் இல்ல. சின்ன சின்ன குழந்தைங்க இங்க பாருங்க, படிக்கிற குழந்தைங்க எல்லாம் தண்டவாளத்து மேல போறதா இருக்குது. அங்க ரயில் வருதுன்னு பயந்துக்கின்னு போலீஸ்காரங்க தடுத்துறாங்க. அதனால வராங்க. பாத்ரூம் வசதியே இல்ல. இந்த காவா வசதியில ஒரு இருக்கிறாங்க.
சொல்லு, டெங்கு ஜுரம் அந்த குழந்தைக்கு மலேரியா.
போலியோ வருது. ஒரே ஜுரம் சாமி. ஜுரம் விட மாட்டேங்குது பாருங்க, பால் குடிக்கிற குழந்தை.
ஏதோ இன்னும் சின்ன பிள்ளை. சொல்லு சொல்லு.
ரெண்டுத்துக்கும் உடம்பு
உடம்பு சரியில்லாத 2 வாரமா அப்படியே.
இதோ, குழந்தைங்களுக்கு கூட ஜுரம், அந்த குழந்தைங்களை பாரு.
இத பாருங்க, இந்த குழந்தைக்கு ஜுரம், இருமல், சளி, கொசு கடிச்சு அலர்ஜி ஆயிட்டு இருக்குது.
சளி, ஜுரம். இப்போ இது
தயவு செய்து ஆபீசருங்க யாருன்னா நடவடிக்கை எடுங்க. இங்க கேட்க யாருமே ஆள் இல்ல. ஓட்டு கேட்கறப்ப ஒண்டி வராங்க அரசியல்வாதிங்க. அந்த டைம்ல பேசுறாங்க, ஓட்டை வாங்கிட்டு போறாங்க. இந்த இடம் 10 வருஷமா நாத்தாச்சு. இது ஒரு புழுவும் தண்ணியும் பியுமா மெதுக்குது. இந்த குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் போக முடியாது தவிக்கிறாங்க. யாராவது ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க. நான் கார்பரேஷன்ல புகார் கொடுத்துட்டோம், கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டோம், யாருமே வரல சாருங்க.
பாத்ரூம் அது மேல போனோம், அந்த பக்கம் எடு.
பாத்ரூம் எல்லாம் எந்த பக்கம் போறீங்க?
இதோ, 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 அதோ, அண்ணா, இதோ, இது இந்த சைடு, இந்த சைடு.
யார் குழந்தை வேணா வா, தண்டவாளம். ஏய் குழந்தை யாருக்கும் வேணா வா, குழந்தை குழந்தை.
இதான் பாத்ரூம் போகணும்.
பாத்ரூம் இப்படிதான் போவீங்களா?
இப்படிதான் போவோம். ஏய், மேல போயிட்டு வா.
இந்த மேல ட்ராக்கா?
ஏய், அது மேல போயிட்டு வாடா, மேல போயிட்டு வாடா, மேல போயிட்டியா?
ஏய் போங்க போங்க பக்கத்துல. ஏய் உக்காருங்கடா.
போதும்.
ஏய் அவன்தான், நீ மேல போவாதீங்க.
ஆ, வா வா. ஏய் ஏய் ஏய்,
ஏய்
அது ஐயோ ஐயோ ஐயோ.
இப்படி எங்கடா போயிட்டு வரீங்க?
பாத்ரூம்.
எங்க?
பாத்ரூம்.
பாத்ரூம் மேலே தான் போவீங்களா? இங்க வீட்டு அண்டா பாத்ரூமு?
வீட்டுல பாத்ரூம் இருக்குது, ஒரே காவு அடிப்பாகுது.
எவ்வளோ நாள் அடிப்பாக்குது?
அது இருக்குது 10 5-6 வருஷமா.
நீங்க மேலே தான் போவீங்களா?
ஆமா.
ட்ராங்கில் ட்ரெயின் வந்தா என்ன பண்ணுவீங்க?
போலீஸ் தட்டி விடுவாங்க, ஓடி வந்துடுவோம்.
ஆ.
இல்லைன்னா
கொசுவெல்லாம் எப்படி இருக்குது?
கொசுலாம் நைட்ல தூங்கும் போது அதிகமா இருக்குது.
ஆ.